ஸோ உஸ்பெக் மக்கள் உண்மையிலே சொல்லணுங்க, அன்பின் மழையால பொழியிறாங்க. நம்ம ஊர்ல செலிபிரிட்டி ஐட்டம் போல கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுக்கிறாங்க. யாருன்னே தெரியாதவங்க நம்ம ஊர் போட்டோ எடுத்துட்டு போறாங்க இங்க. ஆனா நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது நமக்கு புரியல. இங்க எப்படி டாக்ஸி எடுக்கிறது, என்ன ஆப் யூஸ் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, Samarkand மெடிக்கல் யூனிவர்சிட்டி தான் வந்து இங்க நிறைய பசங்க படிக்கிறது. உக்ரைன்ல வாரம் நடக்கும்போது நிறைய பசங்க இங்க டிஸ்பிளேஸ் ஆனதாகவும் சொல்றாங்க. ஹோல்ஸ்ல தான் பாத்தீங்கன்னா இந்த லைட் வந்து டேரெக்டாக ஸ்கேட்டர்ட் ஆகி இந்த கீழே வந்து வந்து விழுமா அந்த காலத்துல. ஸோ இந்த அப்சர்வேட்டரி எப்போ கட்டினாங்க பார்த்தீங்கன்னா, ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஊர்ல காரு கேப் வருமாங்க, இந்த ஊர்ல வருதுங்க. ஐம்பது ரூபாய்க்கு கேப் வருதுன்றது. I'm from South India. வணக்கம்.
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 Rahmat.
ரக்மத்.
Rah.
ரக்மத்.
Rahmat.
நம்ம மொழி ஒரு பேரியரா இல்லாம அவருக்கு கத்துக் கொடுக்குறாரு பாருங்க. அவரோட மொழி நமக்கு ஃபுல்லாக ப்ளூ கலர் பில்டிங்ஸ் தான், ப்ளூ கலர் மார்பிள் பில்டிங்ஸ் தான் டாமினண்டாக இருக்கு. இப்போ சின்ன பையன் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கட்டுறான் போல. Yes man, big man. Good morning மக்களே, ஆக்சுவலி குட் ஆஃப்டர்நூன் தான். இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிடலாமா, welcome back to my channel Marvellous Destiny. இன்றைக்கி என்ன பிளான்னா, ஒரு வகையில் ஒரு அப்சர்வேட்டரி ஒன்று இருக்குது. அப்புறம் ரெண்டு மூணு பிளேசஸ் நான் பார்த்து வச்சிருக்கேன். ஸோ அதுதான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு ரெஸ்டாரண்ட் பேர் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டோஸ்டானா இந்தியன் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு இருக்கு. நம்ம பிளேஸ்லேருந்து கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. சரி வாக் பண்ணி வரலாம்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்துச்சு. சரி எதுக்கு வாக் பண்ணி வரலாம் சொல்லி கேப் பண்ணு பார்த்தா வெறும் நூறுரூபா தாங்க கேட்டான். ஆள் மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டருக்கு வெறும் நூறுரூபா தான் கேட்டான் கேபில். சரி அதான் கேப் போட்டு வந்துட்டோம். சரி இங்கேருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்சர்வேட்டரிக்கு நம்ம வந்து கேபில் தான் போக போகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா dosa, ghee dosa, plain dosa, masala dosa, paneer fried rice, chicken fried rice, chicken பிரியாணிலேருந்து எல்லாமே கிடைக்கிது. ஸோ நீங்கள் வந்து இங்கே Samarkand வந்தீங்கன்னா, இந்தியன் ஃபுட்டு வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிங்கன்னா இங்கே இந்தியன் ஃபுட் கிடைக்கிது. சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நான் இன்றைக்கி என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தோசையும் கொஞ்சம் சிக்கன் கிரேவியும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சைடு சாம்பார் சட்னி வேணாம்னு சொல்லிட்டேன். ஸோ பத்தலைன்னா நம்ம ஏதாவது பரோட்டா கிரேட்டா ஆர்டர் பண்ணி சாப்பிடணும். முதல்ல கிரேவியும் இதையும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சிக்கன் கறி வந்துருச்சு. தோசையை வந்து டேஸ்ட் பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்னு.
இருக்கு. ரொம்ப ஸ்பைசியாகவும் செம்மையாக இருக்குது. மொத்தம் காசு எவ்வளோ கேட்குறீங்கன்னா, இந்த சிக்கன் கறி, இந்த லஸ்ஸி ஒன்று ஆர்டர் பண்ண குடிச்சிட்டேன். தோசைலாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா வந்துச்சு. ஐநூறுரூவா அறநூறுவா வந்துருக்கும். நீங்கள் five fifty five six hundred வந்துச்சு. இந்த ஊருக்கு உண்மையில நல்ல ப்ரைஸ், ஒர்த்தான ப்ரைஸாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். அவன் என்ன சின்ன பில் நான் பே பண்ண நினச்சிட்டான். ஆனால் அவன் தான் பில்லை வாங்கி கொடுத்தான், மறந்துட்டான் போல. சொல்லி சொல்லிட்டு தமிழ் ஆளுங்க ஒருத்தர் செஃப்பாக இருக்கார். ஸோ அவரை தான் நம்ம இங்கே மீட் பண்ணோம். அவர் பேர் மயிலாடுதுறை மாவட்டம் பக்கத்தில் தான் இருக்காரு. பேர் மறந்துட்டேன் நான். அவர் தான் இங்கே வந்து தோசை எல்லாம் செய்கிற சவுத் இந்தியன் ஷெஃபாக இருக்கார் இங்கே. ஸோ இங்கே வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துமே இந்த நம்ம சாப்பிட்டோம்ல தூஸ்டன் துஸ்டன்டா ஹோட்டல் ஓன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு பேக் சைடில் தான் வந்து இந்த இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தங்கியிருக்காங்க. லேடிஸ் ஹாஸ்டல்ஸ், ஜென்ஸு கிட்டத்தட்ட அத்தனாயிரம் பேர் வந்து இங்கே தான் தங்கியிருக்காங்க. சாப்பாடு அனுபவமே நல்லா இருந்துச்சு. பராத்தாலாம் பெருசாக கொடுத்துட்டாங்க. சரி சாப்பிட்டுட்டோம். இப்போ இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட் எதுவும் சாப்பிட தோணாது நமக்கு. ஆனால் வயிறு ரொம்ப ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஊர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இது வரைக்கும் ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி மட்டும்தான். இப்போ நான் கேப் போட்டு போகிறேன். எங்கே போகிறோம் பார்த்தா உல்ஸ், இந்த உல்ஸ் அப்சர்வேட்டிவ்னு சொன்னார்ல, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் சோம் கேட்டாங்க. நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா வரும். ஸோ அதான் போட்டு போயிட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் போய் சேர்ந்துடும் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ எங்கள் டிஸ்டன்ஸ் காட்டுது. எவ்வளோ டிஸ்டன்ஸ் காட்டுனா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் காட்டுது. இன்னும் போக வேண்டிய டிஸ்டன்ஸு. ஸோ அதான் இங்கே போயிட்டுருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. தோஸ்டன் ரெஸ்டாரண்ட்டு இங்கே samarkand இருக்குது. நேற்று ஃபுல்லாக நம்ம உஸ்பெக் ஃபுட்டு சாப்பிட்டோம். சரி நம்ம ஊர் ஃபுட்டு இங்கே எப்படி இருக்குன்னு சாப்பிட சொல்லி தான் சாப்பிட்டோம் சொல்லி தான் நான் இங்கே வந்து சாப்பிட்டேன் நான் ஆக்சுவலாக. ஸோ அந்த அப்சர்வேட்டில் என்ன இருக்குது, எப்படி இருக்குன்றதை நான் பார்க்கலாம் நேரில் போயிட்டு ஃபஸ்ட்டு. இங்கே இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, Samarkand மெடிக்கல் யூனிவர்சிட்டி தான் வந்து இங்கே நிறைய பசங்க படிக்கிறது. உக்ரைனில் வாரம் நடக்கும்போது நிறைய பசங்க இங்கே டிஸ்பிளேஸ் ஆனதாகவும் சொல்கிறாங்க. ஸோ வந்துட்டாங்க அப்சர்வேட்டரிக்கு. உங்களுக்குலாம் ஒரு டவுட் இருக்கும், இங்கே எப்படி டாக்ஸி எடுக்கிறது, என்ன ஆப் யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாண்டெக்ஸ் கோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அதை வச்சு நான் எடுத்தேன். நீங்கள் கார்ட்லேயே பே பண்ணிடலாம். டாக்ஸியில் கேஷ் எடுக்கணும்னு நெசசரி கிடையாது. யாண்டெக்ஸ் கோ மறந்துடாதீங்க. இங்கே uzbekistan இல், சென்ட்ரல் ஏஷியாவில், கசகஸ்தானில், பிசி பிஷிக்கில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல, போய் பார்ப்போம். இந்த ஆப்பு இங்கே யூஸ் பண்ணலாம். ஸோ அப்சர்வேட்டரி பற்றி நம்ம டீட்டெயிலாக கொஞ்சம் பேசுவோம். மேலே தான் இருக்குன்னாங்க. இதை என்ன அப்சர்வேட்டரி பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேட்டரி. ஹலோ, ஸோ அதான் மரியாதை பார்த்தீங்களா? ஆ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரோம். வச்சு நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். நம்ம ஊரில் Celebrity ஐட்டம் போல கூப்பிட்டு வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. யாருன்னே தெரியாதவங்க நம்ம ஊர் ஃபோட்டோ எடுத்துட்டு போறாங்க. இங்கே சொன்னாங்க ஆக்சுவலாக நீங்கள் இந்தியன் சார் தான் இங்கே வந்து கூப்பிட்டு வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் அப்சர்வேட்டரி நினைக்கிறேன். ஆனால் நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது நமக்கு புரியல. என்ன இருக்கு இங்கே? இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா samarkandல ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி மட்டும்தான். நிறையவே ஹிஸ்ட்ரி தான் வச்சிருக்காங்க. அப்சர்வேட்டரி யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே இருக்கு பாருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த அப்சர்வேட்டரி வந்து பின்னாடி பெரிய ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது தெரியுதா?
பாத்து மாதிரி மேலே உங்களுக்கு ஒரு ஹோல்ஸ் மாதிரி தெரியுதா? தெரியுதா தெரியுதா கீழே? ஸோ அந்த ஹோல்ஸில் தான் பார்த்தீங்கன்னா அந்த லைட் வந்து டேரெக்டாக ஸ்கேட்டர்ட் ஆகி இந்த கீழே வந்து வந்து விழுமா அந்த காலத்தில். ஸோ இந்த அப்சர்வேட்டரி எப்போ கட்டினாங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர்டீன்த் செஞ்சுரியில் கட்டியிருக்காங்க. இதை யார் கட்டினாங்க பார்த்தா இந்த உல் ஜ உல்பர்க் உல் உல்கஜும் போட்டிருக்கல, இவர் தான் வந்து எந்த அப்சர்வேட்டரி கட்ட கட்டுறதுக்கான காரணமாக இருந்தது. இவர் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அஸ்ட்ரானமராக இருந்திருக்காரு. ஸோ அவர் தான் வந்து அஸ்ட்ரோஃபிசிக்ஸில் இருந்தார். ஸோ அவர் தான் இந்த அப்சர்வேட்டரியை கட்டியிருக்காரு. இந்த ஆஸ்ட்ரோனாமிக்கல் அப்சர்வேட்டரி நம்மளே சொன்ன மாதிரி மேலே பாருங்கள், டோம்லாம் வச்சு ஒரு பக்கா டெலஸ்கோப்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் செஞ்சுரியில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஃபோர்டீன் டுவெண்ட்டி அந்த பேரில் கட்ட ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ப இருபது வருஷம் யூஸ் பண்ணியிருப்பாங்க வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார் அந்த பக்கம் வந்து கால மாற்றங்கள் வார்லாவுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இங்கே ஒரு அப்சர்வேட்டரி இருந்ததவே மறந்துட்டாங்க. இது நைன்டீன் நைன் நைன்டீன் நாட் நைனில் இந்த அப்சர்வேட்டரி திருப்பி கண்டுபிடிச்சி திருப்பி உயிர்ப்பித்து இந்த அப்சர்வேட்டரியை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ரெஸ்டாரேஷன் ஒர்க் போயிருக்கு. இன்னைக்கு சமர்கண்டில் இருக்கிற ஒரு மாடர்ன் அப்சர்வேட்டரினா அஸ்ட்ரோபிசிக் அஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேட்டரினா இந்த உல்பெக் அப்சர்வேட்டரி தான். கேட்கவே செம்மையாக இருக்குல்ல. ஸோ இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, டூரிஸ்ட் பிரச்சனைனா உங்களுக்கு டூரிஸ்ட் போலீஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த டூரிஸ்ட் போலீஸ் தான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. So one zero two number, உங்கள் லோக்கல் நம்பர்லேருந்து ஒன் ஜீரோ டூன்னு கால் பண்ணால் உங்களுக்கு வருவாங்க. ஸோ இந்த அப்சர்வேட்டரி நம்ம வந்து மேலேருந்து பார்த்தோம் இல்லையா, கீழே ஒரே ஒரு எட்டு பார்த்துருவோம். நம்ம மேலே ஏறி வந்தோம், கீழே ஒரு எட்டு பார்த்து வந்துடுவோம் எப்படி இருக்குன்னு. அந்த சைடு நம்ம மேலே இந்த அந்த ஒரு வளைவு மாதிரி கீழே போகுதுல்ல, ஸோ கீழே எண்டு என்ன எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். பாருங்கள் எப்படி இருக்குங்க, ஃபுல்லாகவே மேலேருந்து உங்களுக்கு இந்த வியூ தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி கீழே ஃபுல்லாக அப்படியே போகுது. ஃப்ரண்ட் சைடு பார்த்தோம்லாங்க, அப்படியே பேக் சைடு வந்து வந்தால் அப்சர்வேட்டரோட பேக் வியூ தெரியுது. தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா கோபுரம் அவ்வளோ ஜிம் பண்ணணும்னு தெரியல, அதான் லைட்லாம் தெரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படியே கீழே ஒரு மாதிரி போகுது. ஸோ அந்த காலத்துலேயே அஸ்ட்ரோஃபிசிக்ஸ் வச்சு கட்டி வச்சுருக்காங்க. இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னா, சைடில் ஒரு அஸ்ட்ரானமிக்கல் கிளாக் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சன் எந்த டேரக்ஷனில் வருதோ அந்த டேரக்ஷன் யூஸ் பண்ணி டைம் சொல்லுவாங்கள்ல, அதை யூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதாங்க இந்த உல்பெக் அப்சர்வேட்ரி ஃபுல்லாகவே. மேலே உங்களுக்கு டாப்பில் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சன்லைட் விழுந்து விழுறதுக்கும் அந்த ரிஃப்ளெக்ஷன் வர்றதுக்கும் ஸோ பிளானட்ஸை அனலைஸ் பண்ணுறதுக்கும் நேரத்தை காக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த அப்சர்வேட்டரியை யூஸ் பண்ணியிருந்தாங்க.
தெரியுது பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு, அவர் தாங்க மிசோரி உல்பெக். அவர் தாங்க இந்த அப்சர்வேட்டரி கட்டுறதுக்கு காரணமாக இருந்தார். ஓகேங்களா? ஸோ இவர் யார் பார்த்தீங்கன்னா இவர் தான் இவரோட கிராண்ட் ஃபாதர் தான் வந்து ஷாருக் கான் இங்கே ரூல் பண்ணவர். இவர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தேர்ட்டி தேர்ட்டீன் எயிட் நைன்டி ஃபோர்லேருந்து ஃபோர்டீன் ஃபார்ட்டி நைனுக்கு வரை இந்த வாழ்ந்திருக்காருங்க. இவர் இன்னைக்கு அவர் அன்னைக்கு அவர் காலகட்டத்தில் மிகப்பெரிய அஸ்ட்ரானமிக்கலாக இருந்தார். இன்னைக்கு இவர் கட்டின சாதனை தான் இன்னைக்கு வரைக்கும் பேசும் பொருளாக இருக்குது. ஸோ அவருக்கான ஒரு ட்ரிபியூட் கொடுக்க விதமாக இங்கே அவரோட சிலையை நிறுவிருக்கிறாங்க. எத்தனை வருஷம் மாறினாலும் நம்ம அடையாளம் பேசணும்ல, அதுக்கு எடுத்துக்காட்டு இது ஒன்று.
அடுத்தது எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஷாகின் ஒரு மாஸ்க் இருக்குது. இந்த அப்சர்வேட்டரி பார்த்து முடிச்சுட்டு உஸ்பெக் மக்கள் உண்மையிலே சொல்லுவாங்க, அன்பின் மழையால பொழியிறாங்க. வர போகிறவங்களாம் சும்மா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போகிறாங்க உஸ்பெக் மக்கள். நான் டாஷ்கேல இருந்தவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், நம்ம ஒரு செலிபிரிட்டி ஐட்டம் போல இங்கே இன்னொருத்தவங்க கூட நம்ம கூட வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ கீழே பாருங்க, நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ரொம்பவே அன்பான இருக்காங்க மக்கள், உஸ்பெக் மக்கள். ஸோ அடுத்ததான் நம்ம கேப் போட்டிருக்கோம். ஸோ அந்த மாஸ்க் போகிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் போட்டிருக்கு. நூறுரூபா கேட்டாங்க. நூறுரூபா கூட இல்லை, ஐம்பது ரூபா கேட்டாங்க. ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஊரில் காரு கேப் வருமாங்க? இந்த ஊரில் வருதுங்க. ஐம்பது ரூபாய்க்கு கேப் வருதுன்றது ஆச்சரியமாக தான் இருக்குது எனக்கு. இது இப்போ தான் இந்த அப்சர்வேட்டரி கார் பார்க்கிங் இதுதான். ஸோ இங்கே நின்றுட்டு இருக்கோம். வெயில் ஆனால் பிச்சு உதறுது. நம்ம கரெக்டான டைமில் செப்டம்பர் மாதம் வந்தோம். இதே நீங்கள் ஜூலை இல்லைனா வந்துருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜூலை ஆகஸ்ட்டில் மண்டை கசாயம் மண்டை வெயில் பொழந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. அந்த பக்கம் வரான்னு தெரியலையே, உள்ளே வந்து வரானா இல்லை இந்த பக்கம் உள்ளே வரானா தெரியல. இது ஒரு ஒன் மினிட்ல வருவான்னு போட்டிருக்கு. சரி வெயிட் பண்ணுவோம் நம்ம, ஓகேங்களா?
Hindu, Pakistan,
India.
Или Намасте.
Namaste. <laughs> You watch Hindu Indian movies?
Yeah, no.
Uh, you like India?
Namaste знаю. Салам алейкум.
Namaste. So I'm from South India. Vanakkam.
Marokan?
Vanakkam.
Yeah, no. It's, you speak Russian. India, no.
In India, so many language.
No, no, no.
How you say thank you in Uzbek?
Uzbek, да.
Thank Tajik, Tajik, Tajik.
Tajik, Tajik. Samarkand, Tajik.
Samarkand, Tajik.
Там Узбек, Узбек.
Uzbek, thank you. Thank Uzbek, thank you.
Узбек, да.
What do you say thank you in Uzbek? Spasibo?
Рахмат, Узбек.
Rahmat.
Рахмат, Рахмат.
Rahmat.
Рахмат.
Uh. Rahmat is thank you.
Не, Рахмат, no. Рахмат.
Rahmat.
Рах, х, х.
Rahmat.
Х. Рахмат.
Mat.
Thank you, Рахмат.
Russian? Spasibo. Spasibo?
Спасибо. Да, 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 спасибо, Рахмат.
Ah, spasibo Rahmat. ஒரு வார்த்தை ரஷ்யன் தெரிஞ்சு வச்சிருக்கேன். அதனால அப்படியே ஃப்ரண்ட்ல பாருங்க, வியூ செம்மையா அட்டகாசமா இருக்கு. This mosque, big big mosque, big big mosque,
Big Chi.
mosque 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 mosque.
Most?
ஓகே, அவருக்கும் பாஷை தெரில. அது மொழி இல்லாம மொழி இல்லாமல் மொழி ஒரு பேரியராக இல்லாமல் அவருக்கு கற்றுக் கொடுக்குறாரு பாருங்க. அவரோட மொழியை நமக்கு ஸ்பசிபோ ரஹ்மத் அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டோம் பாருங்க. ரஹ்மத் அப்படின்னா thanks அப்படின்னு சொல்லி இறங்கி கொடுத்ததுக்கு. ஸோ இங்கே யாரோ ஃபோட்டோ எடுக்கிறாங்க, தள்ளி வந்துடுவோம். இதான் வந்துட்டாங்க மாஸ்க்குக்கு. ஏதாவது டிக்கெட் எடுக்குதா எடுக்கணுமான்னு தெரியல நமக்கு, பார்த்து கேட்டுருவோம் நம்ம என்னன்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் செஞ்சுரியில் இருக்கிற ஒரு மாஸ்க்குங்க. உள்ள மாஸ்கில் என்ன இருக்குது, யார் கட்டினா? ஆக்சுவலாக வந்து ஒரு முகமத் அப்படின்னு சொல்கிறவர் அவர் தான் இங்கே புதைக்கப்பட்டிருக்காராம். ஒரு ப்ரீஸ்ட்டு, ஒரு ப்ரீச், இஸ்லாமிக் ப்ரீச்சு. ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் அண்ட் நைன்டீன் செஞ்சுரியில் இந்த மாஸ்க் வந்து இருந்திருக்கு பாருங்க. ஷோசை திண்டா காம்ப்ளெக்ஸ். இதுதான் வந்து டிக்கெட் ஆஃபீஸ் நினைக்கிறேன். இது நான் டிக்கெட் எடுத்துகிட்டு உங்களோட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலாக இங்கே யாரும் அட்மிட்டட் இல்லையா, நம்ம தெரியாமல் உள்ளே வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ உங்கள் டீச்சர்ஸ் இருக்குங்க, நீங்கள் வரதீங்க வெளியே இருங்க சொன்னீங்க. எப்படி உங்கள் ஹிஸ்டாரிக்கல் சைட்டுக்குன்னு ஒரு ஸ்கூல் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ஏற வேண்டியது இன்னும் மேலே போனோம் போல். வாங்க போவோம், மேலே ஏறுவோம். ஏன் அங்கே பேசலான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாருமே, அதனால தான் நான் பேசலை. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே கீழே தெரியுது பாருங்க. அங்கே ஒரு மாஸ்க் தெரியுதா? இங்கே உள்ள விரும்பம் பார்த்தீங்கன்னா உள்ளமே கல்லறைகள் தான் இருக்குது, ரிமைன்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் தான் இருக்குது. இங்க பாருங்க, ஃபுல்லாக அப்படியே இருக்குது இங்கீழ. ஸோ ரூன்ஸ் ஆஃப் people இங்கே இருக்குது. ஸோ இங்கே நிறைய பேர் புதைச்சிருக்காங்க, நிறைய பேர். உள்ளேயும் அதே தான் இருக்குது. ஆனால் உள்ளே இருக்க வியூ கொஞ்சம் அட்டகாசமாக இருக்குது, அதை நான் காமிக்கிறேன் பாருங்க. நீங்கள் ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, samarkand பார்த்தோன்னே ஓப்பன் பண்ண தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக ப்ளூ கலர் பில்டிங்ஸ் தான், ப்ளூ கலர் மார்பிள் பில்டிங்ஸ் தான் டாமினன்ட் டாமினண்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பல விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா இங்கே ரூம்ஸாக தான் இருக்குது. ஸோ உள்ளே வாங்க, இது உள்ளே வந்து ஃபுல்லாக மாஸ்க்கு அண்ட் எங்கள் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கு. இங்கே உள்ளெல்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்பிளில் எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த உள்ள ஆர்கிடெக்சரை மட்டும் பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்படியே ரவுண்டாக வச்சு ஏதாவது ஒரு புதைச்சி வச்சுருக்காங்க. So Amir Bundik Mausoleum, the construction was built over grave of these generals. So அவங்களுடைய கிரேவ்ஸ் தானே இது. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு இந்த இடம். பாருங்க, ஃபுல்லாக ஆர்கிடெக்சராக பயங்கரமாக இருக்கு. என்னடா ஃபோட்டோ எடுக்க போனோம் போட்டிருக்காங்க, ஆனால் நம்ம எடுப்போம், அதுதான் இருக்கும். உண்மையான பிளேஸ் ஒர்த் பெஸ்ட்டுங்க.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா ப்ரேயர் ஹாலில் அது எல்லோரும் வந்து உள்ள ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் வாங்க, வெளியே போவோம். உள்ள அடியில் பாருங்க, சரி விட்டுருக்காங்க ஆர்கிடெக்சர் பாருங்க. ஒரு கீழே விழுந்து தான் வர வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாஸ்கை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே நிறைய பேர் நிறைய பரில் நடந்திருக்கு ஒரு காலகட்டத்தில். அது அதுதான் இங்கே ஒரு பெரிய மாஸ்காக பெரிய பெரிய ஆளுங்களாம் கூட இங்கே வச்சுருக்காங்க. அதை பெரிய மாஸ்காக வச்சுருக்காங்க. ஸோ பண்டைய காலத்தில் ட்ரைனேஜ் சிஸ்டம் எதிரமா இருக்குது. மழை பெஞ்சா பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக தண்ணி இதுக்குள்ளே வந்துட்டு அப்படியே கீழே இறங்குற மாதிரி ஒரு அற்புதமான ட்ரைனேஜ் சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மார்பிள் ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் எப்படி யோசிச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே இங்கே இருக்கிறது மார்பிள் அண்ட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் பெரும்பாலான இடத்துல இந்த இந்த இடத்த பார்த்துருப்பீங்க. இந்த இது பேர் ஷாஹிசினா, இது இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா நெக்ரோபாலசிஸ். ஸோ அந்த இடம் தான் இந்த இந்த பார்த்து நீங்கள் பெரிய பெரிய ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க சமர்கண்டோட அந்த பியூட்டியை. ஸோ அந்த உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் வரைக்கும் உள்ளே வந்தீங்கன்னா நேராகவே உங்களுக்கு இந்த ஸ்பாட் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்பாட் வந்து தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது சமர்கண்டோட ஐகானிக் பிளேஸ். லெவன்த்து டுவெல்த் செஞ்சுரிலேருந்து எல்லா ஸ்ட்ரக்சருமே இங்கே பழம் பழந்தாங்க. சமர்கண்டை பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லாமே ரொம்ப பழமை வாய்ந்த ஸ்ட்ரக்சராகவும் இருக்குது, ரொம்ப ஹிஸ்ட்ரி சொல்கிற ஸ்ட்ரக்சராகவும் இருக்குது. ஸோ இங்கே இவ்வளோதாங்க இருக்குது. ஸோ காமிச்சிட்டேன் அப்சர்வேட்ரி, அந்த ரெஜிஸ்டன் ஸ்கொயர். ஸோ இது இதுதான் முக்கியமான. நீங்கள் வந்து samarkand வந்தீங்கன்னா முக்கியமான பார்க்க வேண்டிய இடங்கள் இது. நம்ம சம uzbekistan வந்து இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம், உஸ்பெக் ஃபுட் சாப்பிட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டன் ஸ்கொயர் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த அப்சர்வ் இந்த மெரினா மாஸ்க் ஒன்று பார்த்தோம். அப்புறம் அப்சர்வேட்டரி ஒன்று பார்த்தோம். மூணு பிளேஸ் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் குறிச்சு வச்சுக்கோங்க. samarkand வரீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்காக வரலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், Uzbekistan is a land locked country. அது நாளைக்கு நான் உங்களுக்கு ட்ரெயினில் போகும்போது விளக்கமாக நான் சொல்கிறேன். ஆமாங்க, இன்றைக்கி நைட்டு தான் கடைசியாக இருக்க போகிறோம் நைட்டு சமர்கண்டில். நாளைக்கு இங்கே இருந்து புக்காரா போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒன் டேல நீங்கள் பார்த்துலன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக பிளான் பண்ணினா காலையிலே வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் டேல நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துடலாம் நீங்கள். ஸோ வந்து அதுக்காக எத்தனை பிளான் பண்ணி வந்துக்கோங்க. நீங்களே வரலாங்க. நான் யாரும் டூர் ஏஜென்சி நம்பி வந்தேன்னா கிடையாதுல்ல. நீங்களே பிளான் பண்ணி சூப்பராக வரலாம். சரி வாங்க, அப்படியே கீழே போயிட்டு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு அப்படி ஹாஸ்டல் நோக்கி நடக்க ஆரம்பிப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகேங்களா? ஒரு ஈவினிங்காக ஒரு பிரிஸ்கான வாக் பண்ணிட்டு ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே போவோம் வாங்க. ஸோ வாங்க, இந்த அருமையான மாலை வேலை சன் செட் ஆயிருச்சு. ஓகேங்களா? மாலை வேலை சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த வியூவை காட்டாமல் முடிக்க முடியாது. கீழே போக முடியும் முடி கீழே போக முடியாது உங்களுக்கு. அமேசிங்க, சுற்றி இந்த மாதிரி உண்மையாக samarkand வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் நீங்கள் ஹிஸ்ட்ரி விரும்புறீங்கன்னா Samarkand is must place to visit. ஓகேங்களா? ஸோ அது மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்த மாஸ்க்குள்ளே வர என்ட்ரன்ஸ் டிக்கெட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் சோம்ஸ். சோம்ஸ் நீங்கள் இன்னைக்கு இந்தியன் ரேட்டில் வருது. கேல்குலேட் பண்ணி பாருங்கள். இதான் டிக்கெட் ஆஃபீஸு. உள்ளே வந்தவொடனே நேராக நீங்கள் தான் டிக்கெட் வாங்கணும். அது மேலே போய் படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா வரும் ப்ரேயர் ஹால்.
உஸ்பெக்கோட மோஸ்ட் ஐகானிக் ஸ்பாட்டு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூரிஸ்ட் போலீஸ் இருக்குது. ஒன் ஜீரோ டூக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும்னா ஒன் ஜீரோ டூக்கு கால் பண்ணுங்கள், போலீஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. டூரிஸ்ட் போலீஸ் தனியாகவே இருக்காங்க மக்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஷாக்கி ஜிந்தா என்ன சிம்பிள். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி போகணும்னு தெரியல. ஸோ இந்த பக்கம் தான் நான் போகணும்னு நினைக்கிறேன். பஸ் இருக்கான்னு தெரியல, பஸ்ஸு காட்ட மாட்டேங்குது கூகுள் மேப்பில். ஆனால் பஸ்ஸஸ்லாம் போயிட்டுருக்கு. சரி வாங்க, ரெண்டரை புள்ளி அஞ்சு கிலோமீட்டரா. மணி பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தெட்டு. இப்போ கொஞ்சம் குளிர் ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்று நைட்லாம் வந்து சொல்ல மாட்டேன், நைட்லாம் நல்லா குளிர ஆரம்பிச்சிச்சு. நைட்டு காலைல வெயில் பொழுது, நைட் ஆனால் குளிர் இருக்குது. இது என்ன கதைன்னு தெரியல எனக்கு. ஸோ சமர்கண்டில் ரோட்ஸ் எப்படி இருக்குது? போலீஸ் வராங்க, போலீஸ் வராங்க பாருங்க. ஸோ இப்படிதான் இருக்கும் சமர்கண்டில் ரோட்ஸு. ஆம்புலன்ஸ் வருது, சாரி. ஸோ அங்கே பச்சை போட்டால் தான் நம்ம வந்து மேலே ஏறி போக முடியும். ஓகேங்களா? இந்த பட்டன் இருக்குது, அந்த ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இதோ இருக்கு பாருங்க. இந்த பட்டன் அவுட் பண்ணி வச்சுக்கோங்களேன், நிற்கும். பச்சை கலர் மாதிரி ரோடு கிராஸ் பண்ண வேண்டியதுதான். ஸோ ரோடு கிராஸ் பண்ணி வந்துட்டோம். வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இந்த மாஸ்கோட பியூட்டியை பாருங்க, செம்மையாக இருக்குது. ஸோ கரெக்டாக இங்கேருந்து பார்த்து ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஸோ நடந்து போகிறத டிசைட் பண்ணிட்டேன். ஈவினிங்காக நம்ம நல்லா சாப்பிட்டோம் வர மத்தியானம். சரி ஓகே, சாப்பிட்டு அதனால் டைஜஷன் ஆகட்டும். ஓகேங்களா? முப்பத்தி அஞ்சு நிமிஷம் காட்டுது. ஸோ வாக்கு நடப்போமே. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ஒன்றரை லிட்டர் தண்ணி, ஒரு கோக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபது ரூபா வந்துச்சு நம்ம ஊர் காசுக்கு. ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னாவே கிட்டத்தட்ட நம்ம சேமாக தான் இருக்குது. ஸோ பெருசாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. எங்கே தான் எனக்கு தெரிஞ்சு ஹோல்சேல் கடை நினைக்கிறேன், இது நான் ஐடியா இல்லை. சரி வாங்க, ஹாஸ்டல் நோக்கி நடக்க ஆரம்பிப்போம். நம்ம ஹாஸ்டலுக்கு என்ன வந்துட்டோம் நம்ம. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டோங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. வரவையில் ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்துச்சு, ஆனாலும் நம்ம நடந்து வந்துட்டோம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு தாங்க. இப்போ மணி பட்டா பார்த்தீங்கன்னா ஏழே கால் ஆகுது. ஸோ நாளைக்கு இங்கேருந்து நம்ம புக்காராக்கு கிளம்புறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் அப்சர்வேட்டரி பார்த்துருப்பீங்க, அப்புறம் ஷாஹி முஸ்லீம் மாஸ்க்கை பார்த்துருப்பீங்க, சமர்கண்ட ஒரு ரவுண்டு போயிருப்போம் நம்ம. நாளைக்கு புக்காரா போகிறாங்க. புக்காராவில் என்ன ஹிஸ்ட்ரி இருக்குது, என்ன இருக்குது எனக்கு தெரியல. நான் உங்களுமா நானும் அவ்வளோ இருக்கேன். இங்கே ட்ரெயின் புக் பண்ணியிருக்கேன். நாளைக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு train. Hello video, hi C B, hello. Ah இல்லை பாய்.
ஸோ எஸ், சின்ன பையன் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கட்டுறான் போல. Yes man, big man, round கட்டுறோமா நம்ம. ஸோ நம்ம தங்கியிருக்க ஹாஸ்டல் பேர் பார்த்தீங்கன்னா ஹாட்லைன் samarkand. ஸோ இதுதான் ஹாஸ்டலு. நான் போன வீட்டில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா ஆகியிருக்கும், ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஆச்சு இப்போ ரெண்டு நாளைக்கு. பிரேக்ஃபாஸ்ட்லாம் கிடையாது. ரூம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, பேக் எல்லாமே இருக்குது, வெல் டீசென்ட்டு. எனக்கு இருட்டில் மூஞ்சி தெரியுதான்னு தெரில, ஒரு செகண்ட் உள்ளே போயிடுறேன், ரைட் கீழே வந்துடுறேன் நான், ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா சமர்கண்டில் நமக்கு நல்லாவே போச்சுன்னு சொல்லலாம். இதுதான் ஹாஸ்டல், நம்ம ஹாஸ்டலு. ஸோ இந்த ஹாஸ்டலோட என்ட்ரன்ஸ் இதுதான், நம்ம ரூம் உள்ளே இருக்குது. ஸோ ஹாஸ்டல் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது எல்லாமே. இவங்களே சிம் கார்டெலாம் கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. வைஃபை இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி மாடல்ஸ் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பு ஆதரவு எப்பவும் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இது Sriram signing off from Uzbekistan, Samarkand.